எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்வமா உள்ள வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆர்வமான்றதை விட என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உள்ள வந்திருப்பீங்க. எஸ் மக்களே, BROWNY வந்துட்டு நம்ம கூட இல்ல. என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிடுறேன். ஆஹ் முந்தின நாள் காலையில வந்துட்டு BROWNY வீட்டு பக்கத்துலயே இருக்கிற இடத்துல மேய்க்கிறதுக்கு புடிச்சிட்டு போயிருக்காங்க. புடிச்சிட்டு போய் ஒரு மணி நேரம் அங்கதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்க அம்மா வெயில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டுத்தாரைக்கு மாத்தி கட்டிட்டாங்க. கட்டிட்டு வீட்டு வேலை செய்யறதுக்கு உள்ள போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி மாட்டுக்கெல்லாம் தாலி வைக்கிறப்ப வந்து பாத்திருக்காங்க, BROWNYக்கு வந்துட்டு வாயில நுர வந்து ஃபிக்ஸ் மாதிரி இழுத்துட்டு இருந்திருக்கு. என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதட்டத்தோடய எங்க அப்பா கால் பண்ணுவோம். எங்க அப்பா சரி நீ டாக்டர் கால் பண்ணிரு அப்படின்னு சொன்னாங்க. எங்க அம்மா கால் பண்ண அடுத்த செகண்டே வந்துட்டு டாக்டர் வந்துட்டாங்க. வந்து பார்த்துட்டு இது வந்துட்டு ஏதோ ஜீரண கோளாறு மாதிரிதான் இருக்கு, நான் அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டாங்க. போட்டு போனதுக்கு ஏதோ கொஞ்சமாச்சும் தேறி இருக்கணும்ல, ஆனா நிலைமை அப்படியே தான் இருந்துச்சு. சரி நம்ம போய் மெடிக்கல் ஏதாவது மாத்திரை ஓம்த்திரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஊத்தலாம்னு சொல்லிட்டு எங்க அப்பா போயிட்டாரு. போயிட்டு வாங்கிட்டு வந்து ஊத்திட்டாங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் கொஞ்சம் BROWNY எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு ஸ்டெடியா இருந்துச்சு. அப்பதான் வந்துட்டு நான் காலேஜ்ல இருந்து வந்தேன். வந்தோடனே பாக்குறப்பவே எனக்கு BROWNY சரி ஓகே அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில போய் பார்த்தா முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் BROWNY ரொம்ப வாயில சலவா ஊத்திட்டு தலை தொங்கி இருந்தது. சரி என்னடா அது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டாக்டர் கால் பண்ணோம். மறுபடியும் வந்து ஊசி போட்டு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா சரியே ஆகல. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் மூணு நாளும் அப்படியே தான் இருந்துச்சு. மூணாவது நாள் நைட் வந்துட்டு BROWNYயோட குட்டியும் வந்துட்டு நாய் புடிச்சிட்டு போயிருச்சு. எப்பயும் கூடையை மூடி அதுக்கு மேல கல்லு வச்சுட்டு போவாங்க. அதான் BROWNYயோட நிலைமையே கவலைக்கிடமா இருக்கே, அதனால குட்டி ஒழுங்கா பாக்கல. அதனால கூடையை மட்டும் மூடிட்டு மேல கல்லு வைக்க மறந்துட்டாங்க. அதை அப்படியே இழுத்துட்டு வந்து ஒரு குட்டி மட்டும் வெளியே வந்து நாய் வந்து அதை புடிச்சிட்டு போயிருச்சு. ஆஹ் நாலாவது நாள் காலையில போய் பாக்குறப்ப ஒரு குட்டியும் BROWNYயும் மட்டும்தான் இருந்துச்சு. ஊரு முழுக்க தொடவணும், கிடைக்கவே இல்லை. அப்புறம் மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்காட்ட தான் தார் ரோட்ல அங்கங்க பொட்டு பொட்டா ரத்தம் இருந்துச்சு. அதை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்களே கண்டுபிடிச்சோம், ஓ நாய் தான் குட்டி புடிச்சிட்டு போயிடுச்சா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்த நாள் அந்த நாலாவது நாள் ஈவினிங்கே வந்துட்டு நான் சென்னை ஒரு ஒர்க் இன்டர்வியூக்காக போக வேண்டியது இருந்தது. எங்க அம்மா அப்பா எல்லாரும் BROWNYக்கு சரியாயிரும், கவலைப்படாம போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அந்த தைரியத்தோடய கிளம்பி போயிட்டேன். போயிட்டு மூணு நாள் சித்தி வீடு அங்க இருக்கனால ஸ்டே பண்ணிட்டேன். ஆஹ் ஸ்டே பண்ணி இன்டர்வியூ எல்லாம் சூப்பரா முடிஞ்சிருச்சு. ஆனா BROWNY வந்துட்டு நான் போய் அடுத்த நைட்டே வந்துட்டு நைட் இல்ல அஞ்சாவது நாள் காலையிலேயே வந்துட்டு இறந்து போயிருச்சு. ஆனா என்கிட்ட அது சொல்லவே இல்லை. ஆஹ் ஏன்னா இன்டர்வியூ ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. உம் ஆஹ் ஆறாவது நாள் தான் என்கிட்ட வந்துட்டு சொன்னாங்க இந்த மாதிரி BROWNY இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஏழாவது நாள் தான் பஸ் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருந்தோம். போறப்பயே ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு சொன்னால வர முடியல. அதனால இருந்துட்டு ஏழாவது நாள் திருப்பி வந்தோம். ஆஹ் வந்து அம்மாயி வீட்டுலதான் நாலு மணி கோழி கூப்பிட வந்தோம். ஆஹ் அம்மாயி வீட்டுலதான் இறங்கி இருந்தோம். இறங்கிட்டு கால் பண்ண, சரி இன்னொரு குட்டி நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டப்ப இல்ல அந்த குட்டியும் தவறிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே கிளம்பி உடனே வீட்டுக்கு வந்துட்டேன். ஆஹ் வீட்டுக்கு வந்து பார்த்தா BROWNY குட்டி எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம காட்டுலயே புதைச்சிருந்தாங்க.
ஸோ என்னன்னா வந்துட்டு அப்போதான் எங்களுக்கு தோணிருச்சு, அப்பதான் எங்களுக்கு தோணுச்சு, BROWNY வந்துட்டு உடம்பு சரியில்லாம போயோ இல்ல ஜீரண கால கோளாறுலயோ வந்துட்டு இறந்து போல, விஷம் தீண்டிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் முன்னாடியே சொன்னாங்க. ஆஹ் நாங்க என்ன பண்ணோம்னா காதை அறுத்து பார்த்தோம், ஆனா ரத்தம் வரல. சரி விஷம் தீண்டலையாட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஜீரண கோளாறுக்கான வைத்தியத்தை பார்த்துட்டோம். என்ன பண்ணிருக்கணும்னா அடுத்த நாள் அறுத்து பார்த்துருக்கணும். BROWNY இந்த ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு சொன்ன இல்லையா முத நாள், அப்பயே அந்த ரெண்டு மணி நேரத்துலயே ஃபர்ஸ்ட் காதை தான் அறுத்து பார்த்திருக்காங்க. அப்போ ஒன்னும் ரத்தம் வந்ததுன்னு சொன்னாலும் அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா அப்ப போய் விஷம் சோதிச்சிருக்காதாமா. அடுத்த நாள் அறுத்து பார்த்திருந்தா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்க பண்ண ஒரே தப்பு அதுதான். ஒருவேளை அறுத்து பார்த்து அடுத்த நாள் அறுத்து காதை அறுத்து பார்த்திருந்தாக்கி இது ஆஹ் காப்பாத்திருக்க முடியுமோ என்னன்னு தெரியல. முத நாள் அறுத்து பார்த்து ரத்தம் வரல அப்படின்றோடனே நாங்க அந்த விஷம் இல்லை அப்படின்ற முடிவு பண்ணிட்டோம். BROWNYயோட பாலை குடிச்சுதான் அந்த குட்டி இறந்து போச்சு அப்படின்ட்டு வர்றப்பதான் எங்களுக்கு தோணுச்சு, ஓ BROWNY வந்துட்டு விஷம் கடிச்சுதான் இறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஷம் கடிச்சிருந்தா பால்ல விஷம் வந்து குட்டி சாக முடியும். மத்த ஜீரண கோளாறா இருந்ததுன்னா அது வந்து குட்டி சாகுற அளவுக்கு பாதிக்காது இல்ல அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. ஆஹ் அப்படியா பாம்பு கொத்தி இருந்தாலும் எப்படி ஒரே நாள்ல இறந்துருக்கும், இல்ல ஒரு ஒன்றரை நாள்லயே இறந்துருக்கும், எப்படி மூணு நாள் தாக்கு பிடிச்சதுன்னு கேட்டப்பதான் சொன்னாங்க, நாகப்பாம்பெல்லாம் கொத்தி இருந்தா அடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்துல இறந்து போயிருக்கும். அதோடைய மூச்சு காத்து, அதாவது BROWNY பக்கத்துல சும்மா உரசிட்டு போய் அந்த மூச்சு காத்து BROWNY கிட்ட வந்திருந்தாவே போதும், மூணு நாள்ல வந்துட்டு இறந்து போயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா தான் இருந்தது. ஆஹ் ஸோ வந்துட்டு BROWNY இப்ப நம்ம கூட கிடையாது. BROWNY குட்டி எதுவுமே நம்ம கூட கிடையாது. BROWNY வந்துட்டு பாத்துக்கிட்டிங்கன்னா உம் குட்டியில ஆசையா கோவிட் பீரியட்ல வந்துட்டு நம்ம வாங்கி வளர்த்திருந்தோம். அது கூட ஒயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒயிட்டி தான் வாங்கிட்டு வந்தோம். ஒயிட்டுக்கு துணையா தான் BROWNYயை போய் வாங்கிட்டு வந்தோம். ஒயிட்டி வந்துட்டு செனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதைவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வித்தோம். BROWNY வந்துட்டு இப்ப இப்படி ஆயிடுச்சு. நம்ம கிட்ட BROWNY வந்து இப்ப குட்டி போட்டதோட சேர்த்து நாலாவது ஈத்து. முதல்ல சோட்டு ஒரே ஒரு பையன், அதுக்கப்புறம் லக்கி லட்டு ஒரு பொண்ணு ஒரு பையன், அப்புறம் புட்டு பட்டு, அதான் இப்ப ரெண்டு அம்மாயி வீட்டுல இருக்கு. இதுல செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்னன்னா BROWNYயோட குட்டியை விற்காம அம்மாயி வீட்டுக்கு கொண்டு போய் விட்டதுதான். BROWNY மாதிரியே ஒரு குட்டி அம்மாயி வீட்டுல இருக்கு. ஸோ அதை நினைச்சு வந்துட்டு நம்ம சந்தோஷப்படுத்திக்க வேண்டியதுதான். உம் ஆஹ் இப்போ BROWNY எங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, BROWNY வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் சரி கறிக்கு வித்துடலாம், அந்த மீன் பண்ணைக்கெல்லாம் வித்தரலாம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல உள்ளூர்ல இருக்கிறவங்களே. அப்பா இருந்துட்டு இல்ல இல்ல வேணாம், நம்ம கிட்டயே வளர்ந்தது எப்படி கொண்டு போய் விற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம காட்டுலயே வந்துட்டு புதைச்சிட்டாங்க BROWNYயும் ஒரு குட்டியும் வந்துட்டு. எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சு நான் வீட்டுக்கு வந்து பாக்குறப்ப BROWNY கிடையாது. அதனாலதான் என்னால வீடியோ எடுக்க முடியல. நான் வந்துட்டு நேர்லயே உங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்டோரியை சொல்றேன். நான் இங்க இருந்திருந்தா கண்டிப்பா வீடியோ எடுத்திருப்பேன். அதனால சும்மா லைட் லைட்டா மட்டும் என்கிட்ட கிளிப்ஸ் இருக்கு. ஆஹ் ஏன்னா எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க, அதை மட்டும் இந்த வீடியோட கடைசியில போடுறேன்.
ஸோ BROWNY இல்லாதது வந்துட்டு எங்களை விட உங்களுக்கு தான் பெரிய ஒரு இதாக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஏதாவது சப்ஸ்கிரைபர் திடீர்னு வந்தாங்கன்னு வைங்களேன், எங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. வந்தோடனே குடு குடுன்னு ஸ்ட்ரைட்டா BROWNY கிட்ட தான் போய் நிற்கும் வண்டி. BROWNYயை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே வருவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னா கண்டிப்பா ஒரு பத்து கமெண்ட் ஆச்சு BROWNY பத்தி இருக்கும். BROWNY என்ன பண்ணுது, BROWNY எப்படி இருக்கு, BROWNY வீடியோ போடுங்க, BROWNY நல்லா பாத்துக்கோங்க, BROWNY எத்தனை குட்டி போட்டிருக்குன்னு brownie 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 மட்டும் தான் கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், BROWNY நாங்க வந்துட்டு ரொம்ப அடம் பிடிச்சி தான் வீட்டுல வச்சிருந்தோம். ஏன்னா ஒரே ஒரு ஆடு தான் இருக்கா, அதுக்குன்னு தனியா மேய்க்கிறதுக்கு பிடிச்சிட்டு போக முடியல. ஒரு ரெண்டு மூணு இருந்தா கூட மேய்க்க பிடிச்சிட்டு போகலாம், ஒண்ணு மட்டும் பிடிச்சிட்டு போக முடியல அப்படின்னு சொல்லி வித்தரலாம் வித்தரலாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு சரி இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால வச்சிருந்தோம். இப்போ BROWNY இல்ல, திருப்பி ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். ஸோ நீங்க வந்துட்டு வீடியோ கிளிப்பை பார்த்துட்டு வாங்க. போயிட்டு வர்றதுக்குள்ள ரெண்டையும் முடிச்சு கட்டிட்டீங்களே.
என்ன சாமி
சென்னை போயிட்டு வரதுக்குள்ள ரெண்டும் முடிஞ்சிருச்சுல்ல.
அது என்னன்னு தெரியல. விஷம் அடிச்சா அது கருப்பு அடிச்சதுன்னு தெரியல.
கருப்பு அடிச்சது வசந்தி.
கருப்பு அடிச்சதுன்னா காற்று
ஆ
நம்ம கொட்டாயிலேருந்து சின்னப்பாளையம் பாத்ரூம் இருக்குல்ல, அவத்தால் தான் காலையில் பிடிச்சி கட்டியிருக்கு சுந்தரம்.
ஆ அதுதான் அவத்தை தான் கட்டியிருக்கிற. அப்படி ஒரு மணி நேரத்துல என்ன ஆச்சுன்னே தெரியல.
அது பத்து மணிக்கு. ஆ
இந்த குட்டி நல்லா தான் இருந்தது, இன்னொரு குட்டி.
அது இப்போ மறுபடியும் உடம்பு சரியில்லை ஒரு நேரம் தெரியல.
ஆ
டாக்டர் வந்து ஊசி போட்டு போனார். ரெண்டும் பால் குடிச்சது.
ஆ
அது எப்படி அது உடம்புல கண்டு மிஸ்டேக் இருக்குதுன்னு பால் மூலியமாக இதுக்கு வந்துருச்சு.
என்ன ஆச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல.
நேற்று இந்நேரம் தானே, நேற்று முந்தா நேற்று இந்நேரம் தான் குட்டி பிடிச்சி அடைக்கிறேன் நான்.
அதான் அதான் நேற்று இது செத்து போச்சா?
ம் காலையில் நான் வந்தாருன்னு அப்போ அஞ்சு மணிக்கு.
என்னன்னே கண்டுபிடிக்கவே முடியல.
ஆமாம், அது போனீங்க.
இல்லை போகல, இனிமேட்டு தான் போய் பார்க்கணும். நானும் வீட்டுக்கு கூட போகல, வந்து
நான் யார் தான் நினைக்கிறேன்னு பார்த்தேன்.
அப்படியே சரி வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்துட்டேன்.
சரி சரி.
அது மேஞ்ச இடத்துலயே அதுக்கு அடக்கம் பண்ணியாச்சு.
ஆமாம்.
எது BROWNY இது?
ஓட்டமாக மண்ணு கிடக்குதுல்ல.
இது இதுதான் BROWNY இதா? இது வெள்ளை, இது ப்ரௌனியா?
ஆ அது அது அந்த பக்கம்.
எது BROWNY? இதுதான் ப்ரௌனியா?
ஆ
இது குட்டியா?
ம் எல்லோடு
ப்ரௌனிங்கிறது தான் வெள்ளாடு. அப்போ இதுதானே வெள்ளாடு, அது குட்டி.
அப்படியா? ஆ ஆ ஆமாம். வந்தாங்க
அப்பா வந்தாங்களே இப்போதைக்கு.
அப்பா தம்பி.
ஆ தம்பி அழுதானாமா?
ஆ செத்துது எனக்கே தெரியல. பால் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அம்மா அந்த பக்கம் செடி தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ அதான் விட்டுட்டு வந்துதான் பார்த்தாங்களாம்மா. தலையை குறுகு வச்சு படுத்திருந்ததாம்மா. கிட்ட போக போக அப்படியே மூச்சு வரலையா, போனோடனே அப்புறம் அப்படியே செத்து போச்சு.
ஆ ஆமாம், அதுக்கு போல சொன்னாங்க.
அதான் அதான் சாயங்காலமாக தான் செத்துதுன்னாங்க. எனக்கு எனக்கு அன்னைக்கு சொல்லல, ரெண்டு நாள் கழிச்சு தான் சொன்னாங்க.
நான் தான் பேச வச்சுக்கிறேன். ஆ சரி சரி.
கொட்டாயே சொலோர்னு போச்சு.
ஆ.
ஒரு மூணு நாலு வருஷமாகவே எப்போ இந்த இடத்துக்கு வந்தாலும் BROWNY இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்துட்டு BROWNY இல்லாமல் பார்க்குறதுக்கு கொட்டாயே இதை வந்துட்டு ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. இந்த இடம் வந்துட்டு ப்ரௌனியோட பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் ஆகி இருந்துச்சு. எத்தனை ஆடு மாடு எது வந்தாலும் வந்துட்டு இந்த தூண் ப்ரௌனிக்கு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ப்ரௌனியும் இல்லை, இந்த தூணில் கட்டுறதுக்கும் எதுவும் இல்லை. இதுக்கு மேலே நம்ம வீடியோவில் ஆடு வருமா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஒரு இன்கம்ப்ளீட் பிளாங்கான கொஸ்டின் மார்க் தான். சப்போஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம வீட்டுக்கு புது உறவு வந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன்?